வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. SITTING MLA டிவிகேவில் இணைகிறார். பனையூர் அலுவலகம் வந்துட்டதா தகவல். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுகவிலிருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வராங்க. இது வந்து விஜய்க்கு ஒரு பலமான, யார் வந்தாலும் விஜய்க்கு பலம் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில். SITTING MLA வருவது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த SITTING MLA யார்? ஏற்கனவே வந்து இன்றைக்கி வந்து டிடிவி ஓபிஎஸ் இப்போ வந்து அமமுக பொதுக்குழு நடந்துட்டுருக்குது. அதில் ஒன்றிய அரசை கண்டிச்சுலாம் தீர்மானம்லாம் போடுறத பார்த்தா வேறு ஏதோ டியூன் மாறுற மாதிரி தெரியுது. விஜய் பக்கம் வந்தால் அது இன்னும் விஜய்க்கு பலம்தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உசிலம்பட்டியை சேர்ந்த ஐயப்பன் எம்எல்ஏ, SITTING MLA, அவர் வந்து ஓபிஎஸ் அணியில் இருக்கார். அவர் தான் இன்றைக்கி வந்து விஜய் கூட கட்சியில் இணைகிறாரு. நம்ம பேசிகிட்டு இருக்கனால கட்சியில் இணைஞ்சிருவார்னு நினைக்கிறோம். விஷுவல்லாம் வந்துருச்சு. ஏன் இதை சொல்கிறோம்னா, இப்போ அங்கேருந்து அவர் வரார் இவர் வராருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது திமுகவிலிருந்து எப்படி தலைகள் வந்தாங்க, திமுகவிலிருந்து அவர்கள் அதிருப்தியில் வந்தாங்களோ, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? ஏற்கனவே உசிலம்பட்டியை சேர்ந்த ஐயப்பன் வந்து உசிலம்பட்டி தொகுதி அப்படிங்கிறது முக்குலத்தோர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி. எப்பயுமே கதிரவன் ஒரு க ஒரு ஃபார்வர்ட் பிளாக் தாங்க க கூட்டணி கட்சி கொடுத்துருவாங்க. திமுக அதிமுக ஃபார்வர்ட் பிளாக் தான் நிற்கும், கதிரவன் நிற்பார். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து நீதிபதினு ஒருத்தரை நிற்க வச்சாங்க ஜெயலலிதாமா. அவர் வந்து அதிமுக ஜெயிச்சது. அதேமாதிரி போன தடவை பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளராக ஐயப்பன் இருந்து ஜெயிச்சார். வாங்கிய வாக்குகள் எழுபத்தோராயிரம் வாக்குகள். அதுக்கு பின்னாடி வந்த கதிரவன் வந்து ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வாங்குறாரு. அமமுக ஐம்பத்தஞ்சாயிரம் வாக்கு வாங்கியிருக்குது. அதாவது அமமுகவும் அதிமுகவும் ஒன்றா சேர்ந்ததுன்னா யாருமே நிற்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி அதான் நிலவரம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிட்டிங் எம்எல்ஏவன் ஐயப்பன் போகிறாருன்னா அதுக்கு காரணம் மறுபடியும் சீட்டு கிடைக்கும். ஓபிஎஸ் கூட இருந்தால் கஷ்டம். அப்போ அந்த ஏரியாவில் தனக்கு செல்வாக்கு இருக்குதோ இல்லையோ ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கும். ஏற்கனவே SITTING MLA எல்லாத்துக்கும் அறிமுகம். இன்னொன்று விஜய் கூட சேர்ந்தால் விஜயோட ஆதரவு வாக்குகள் விழும், ஈஸியாக ஜெயிச்சிடலாம், எம்எல்ஏ ஆயிடலாம். இன்னொன்று இன்றைக்கி திமுக பக்கம் போக முடியாது. திமுகவில் அங்கே ஏற்கனவே ஆள் இருக்கும், கூட்டணி கட்சி கொடுப்பாங்க, அப்போ நமக்கு சேஃப் அப்படின்னு இதை சேர்ந்துருக்காரு. எல்லாரும் அதை தான் பார்ப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா விஜய்க்கான ஆதரவு எப்படி வந்துட்டு இருக்குன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னொன்று தஞ்சாவூர் மாவட்ட திமுக வர்த்தக அணியிலிருந்து ஒருத்தர் வராரு, இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு வராராம். அப்போ திமுகவிலிருந்து வருவது எதற்காக அப்படின்னா திமுகவில் அதிருப்தியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. திமுகவில் இன்றைக்கி ஒவ்வொரு ஏரியாலையும் இவருக்கு தான் சீட்டு நம்ம உறுதியாக சொல்லலாம். கே என் நேரு, அன்பில் மகேஷ், அது இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கள்லாம் அமைச்சர்களின் ஆதரவாளர்களாக இருக்காங்க. அவங்கள பகைச்சிட்டு நீங்கள் இன்னொருத்தருக்கு சீட் கொடுக்க மாட்டாங்க. புதியவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும். அதிமுக ஜெயலலிதா அம்மா காலத்தில் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் திமுகவில் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே ஆள் தான் போடுவாங்க. ஈஸியாக சொல்லிடலாம் இவங்க இந்த தொகுதியில் நிற்பாங்கன்னு. டிவிக்கே அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஆகுது. என்ன ஆப்ஷன்? தனக்கு ஒரு செல்வாக்கு, இப்போ செங்கோட்டையன் அவருக்கு செல்வாக்கு, டிவிக்கே ஓட்டு சேர்ந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிடிவி அதே மாதிரி தான் யோசிப்பார். தனக்கு செல்வாக்கு இருக்குது. கடம்பூர் ராஜா எடுத்து போன தடவை ரொம்ப கம்மி வாக்கில் தான் தோத்தார் அவர் இதில் நம்ம கோயில்பட்டியில். அப்போ டிவிகேவோட சேர்ந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பார். அதே மாதிரி தான் ஓபிஎஸ், அதே மாதிரி தான் வந்து வைத்தியலிங்கம் ஒரத்தநாடு. இப்படி எல்லாருக்கும் சொந்த செல்வாக்கும் இருக்குது. டிவிகே கூட சேர்ந்தால் ஜெயிக்கலாம். அப்போ எல்லாரும் வந்து இன்றைக்கி டிவிகேக்கு வர்றது விஜய்க்கும் ஒரு பலம். ஏன்னா இன்றைக்கி வந்து வேட்பாளர்கள் பேரே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது செங்கோட்டையன்லேருந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர் இப்போவே தெரியுது. இது வர வரக்கூடிய காலங்களில் இன்னும் இது அதிகமாகும். அது கண்டிப்பாக ஆளுங்கட்சிக்கும் அந்த பக்கம் எதிர் எதிரில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு பெரிய பின்னடைவு தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்குலத்தோர் பட்டியலினம் இப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பெரும்பாலான மக்கள் இன்றைக்கி விஜய் விரும்புகிறாங்க. அது அவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஆதரவு வட்டம் இருக்குது. அதாவது ஒரு நாள் ஒரு நாள் எடுத்தால் இருபது சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம் வந்துட்டு இருந்தது, இன்றைக்கி முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அதாவது பிரச்சாரமே ஒரு பண்ணாமல் வீட்டில் இருக்கும்போதே, அப்போ பிரச்சாரம் பண்ணால் இன்னும் அதிகமாகும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு ஒரு SITTING MLA போகிறார் அப்படின்னா அவர் எதுக்காக போவார்? அப்போ அந்த கட்சி வந்து பெரிய அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு அவர் நினைக்கிறார். இன்னொன்று அவருக்கு தைரியம் வேணும்ல, நான் தான் தொகுதியில் உசிலம்பட்டியில் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சுப்போம் விஜய் கூட போனால் அப்படிங்கிற அந்த தைரியம் அவருக்கு வந்திருக்கிறது. இது ஆரம்பம் தான், நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி டிடிவி ஓபிஎஸ் இந்த பக்கம் வரணும்னு நினச்சாலும் அவரை டெல்லி மிரட்டி கொண்டு இருக்கிறது. இவங்க மிரட்டல மிரட்டலன்னு சொன்னாலும் டெல்லியோடைய அழுத்தத்தினால தான் அவங்க அமைதியாக இருக்காங்க. இல்லாட்டினா எப்பயோ வந்துட்டு சேர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கும் யோசிக்கிறாங்க. டிவிக்கே ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஏற்கனவே இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் கூட தூய்மை பணியாளர்கள் போராட்டம். அப்போ இதையெல்லாம் விஜய் அடுத்து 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 பேச ஆரம்பிக்கும் போது பெரிய ஒரு வெற்றி. அதுவும் இல்லாமல் அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நீங்களே சொல்லுங்கள், ஜனநாயகன் படம் வந்தவொடனே கண்டிப்பாக ஒரு மூணு சதவீதம் ஏற்றம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆட்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஓரளவுக்கு உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா படத்தை பார்த்து தான் விஜய்க்கு வந்து இவ்வளோ மக்கள் ஓட்டு போடுறாங்க. அப்போ அந்த படம் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி எம்ஜிஆர் அவர்களுக்கு படங்கள் பெரிய அளவு கை கொடுத்ததோ அதே மாதிரி விஜய்க்கு கை கொடுக்கும். அதனால தான் லேட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அக்டோபரில் ரிலீஸ் பண்ண வேண்டியது லேட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும் இவர்கள் என்னென்ன தடைகள்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரியும். தடையை மீறி அதில் வர டைலாக்கெல்லாம் நீ சமூக ஊடகங்களில் பெரிய அளவு வைரல் ஆகிட்டு இருக்குது. விஜய் கட்சிக்கார விஜய் கட்சிக்காரங்க வெகுஜன மக்களுக்கு இது இந்த டைலாக்லாம் பிடிக்கும், அதை விரும்புகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த சாட்டை எடுத்துகிட்டு ஒரு ஜனநாயகன் பே பேசக்கூடிய வசனங்கள்லாம் வெளியில் பார்க்கக்கூடிய சில பேருக்கு வந்து என்னங்க சினிமாத்தனமாக இருக்குது, ஜனநாயகன் படம்லாம் வந்து மார்க்கெட் ஏறுமான்னா படத்தை வைத்து தானே இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ அந்த படத்தை வச்சு மார்க்கெட் ஏறும், அவருக்கு ஆட்கள் இன்னும் கூடும், வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்னு அவங்க நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. வாக்கு சதவீதம் கூடுதா குறையுதான்னு தேர்தல் வந்தால் அது தெரியும். பத்தாம் போதோ நம்ம எதுவும் பேசிட முடியாது. இன்னொன்று கரூர் கரூர் விஷயத்துக்கு பிறகு விஜய் அடங்கிட்டார்லாம் சொல்லும்போது அவர் வந்து அமைதியாக இருந்தாலும் அவருக்கு ஒரு பெரிய அளவுக்கான ஆதரவு வட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் தொகுதியில் வந்து இப்போ நிறைய பேர்ட்ட நீங்கள் பேசுவீங்க, இன்றைக்கி விஜய்க்கான ஆதரவு உண்மையிலேயே எப்படி தான் இருக்குது? இப்போ நான் பேசின வரைக்கும் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்க விஜய்க்குங்கும் போது நம்மளே யோசிக்கிறோம். அதாவது வீட்டை விட்டு வெளியில் வராத போதே இவ்வளோ ஒரு பெரிய ஆதரவு, வீட்டை விட்டு வெளியில் வராமல் இவங்க முடக்கிறாங்க, சேலத்துக்கு போய் பெர்மிஷன் கேட்குறாரு கொடுக்கல, இந்த பக்கம் பிஜேபி மாநாடு நடத்துது, அந்த பக்கம் இளைஞரணி மாநாடு நடக்குது, அது மகளிர் அணி மாநாடு நடக்குது, பாருங்கள் ட்ரோன் காட்சிகள்லாம் போட்டு போட்டு காமிக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு மட்டும் அனுமதி இல்லை. அப்போ வழிகாட்டு நெறிமுறைகள் இன்னும் வகுக்கலை. திமுக ஒரு நியாயமான தமிழக அரசு நியாயமாக நடந்து கொண்டிருந்தால் இந்நேரம் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுத்திருக்கணும். இதில் எல்லா கட்சியும் விஜயை டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா எந்த கட்சிக்கும் பணம் கொடுக்காம ஆள் கூட்டம் வராது, விஜய்க்கு வருது. அப்போ என்ன பண்ணும், வழிகாட்டு நெறிமுறைகளே வகுக்க வேணாம். எடப்பாடி பாட்டுக்கு பிரச்சாரம் பண்ணுவார், அமித்ஷா பிரச்சாரம் பண்ணுவார், ஸ்டாலின், உதயநிதி எல்லாரும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இவர் மட்டும் வீட்டில் வந்து வெளில வரக்கூடாது.
அப்போ ஒரு ஆளுக்கு இத்தனை கட்டுப்பாடுகள் விதிக்கும் போது இயற்கையிலே மக்கள் அவரை விரும்புறது இயற்கை. என்னங்க அது ஒரு ஆளை மட்டும் அமைக்க வச்சுட்டு இருக்கீங்க? மக்கள் இன்றைக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் இவர்கள் கோடி கோடியாக கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு குடும்பம் சுரண்டுது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறத இன்றைக்கி வெகுஜன மக்கள் நம்புறாங்க. ஒரு குடும்பம் சுரண்டுதுங்கிறது எடுபடுது. அந்த கோபம் அப்படிங்கிறது வெகுஜன மக்கள்கிட்ட அதிகமாகுது. அது இன்றைக்கி விஜய்க்கு ஒரு பெரிய சாதகமாகுது. இல்லைனா இவ்வளோ பேர் வந்திருக்க மாட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தொடர்ந்து விஜய்க்கான ஆதரவு வட்டம் அதிகமாகி கொண்டு இருக்கிறது. இது வந்து வரக்கூடிய தேர்தலில் எந்த அளவுக்கு இம்பாக்ட் வரும், அடுத்து அடுத்தவர் எப்படி பிரச்சாரம் பண்ண போகிறாரு. ஏன்னா வீட்டிலலாம் உட்கார முடியாது, இனிமேல் தொடர்ந்து பிரச்சாரத்துக்கு போகணும். இன்னும் நிறைய பேர் வந்து சேருவாங்க. திமுக நிறைய பேர் சேர காத்திருக்காங்க. நிறையா பேர் காத்திருந்தாலும் இன்றைக்கி விஜய் தரப்பில் ஃபில்டர் பண்ணி தான் எடுக்கிறாங்க பொழுது. அது ஒரு விதத்தில் நல்லது தான். லட்சம் கோடி கையில் வச்சுருக்காங்க, இவங்களே ஸ்பையெல்லாம் அனுப்புவாங்க. ஏற்கனவே கரூர் விஷயத்தில் நம்பி ஏமாந்து போனாங்க. இன்றைக்கி அரசியல் அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் பிஜேபி இந்தியாவே ஆளக்கூடிய கட்சி, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய கட்சி. ரெண்டு கட்சி நீங்கள் எதுக்கும்போது உங்கள் கூட இருக்கவங்களே நம்பாமல் தான் இருக்கணும். ஏன்னா யார் எப்போ வில்லங்கம் பண்ணுவோன்னே தெரியாது. ஏற்கனவே பழைய வரலாறுகள்லாம் இருக்கிறது, அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். விஜயகாந்த் அவர்கள் யார் யாரெல்லாம் நம்புனாங்களோ அவங்க தான் விஜயகாந்தை கடைசிக்கு கைவிட்டு போனாங்க. நம்பிக்கை துரோகம் எல்லாமே இருக்கும். இதையும் தாண்டி விஜய் வந்து இன்றைக்கி வந்து அரசியலில் தன்னுடைய வே வேலையை ப தொடர்ந்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். இன்னொன்றுங்க, பிஜேபி பாசிச பாஜக, இன்னொரு பக்கம் திமுக, இந்த ரெண்டையுமே எதுக்கிறதுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு துணிச்சல் வேணும். அகில இந்திய ரீதியில் கூட பிஜேபி எதுக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்து பிஜேபியை கம்மியாக எதுக்கிறாரு. ஏங்க ச நடக்கிற போட்டி வந்து திமுகவும் டிவிகேக்கும் அவர் சொல்லிட்டு இருக்காரு. களத்திலேயே இல்லாத பிஜேபியில் ஏன் எதுக்கணும்? அதான் பாசிசம்னு சொல்லிட்டாரு, அது டெய்லி சொல்லிட்டு இருக்கணுமா? நீங்கள் கூட தான் வந்து இப்போ பாசிசம் வந்து மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டீங்க, கொல்லை கூட காட்டுறீங்க. அப்போ இவர்கள் அரண்டு போயிருக்கிறார்கள். அரண்டவங்கண்ணுக்கு இரண்டதெல்லாம் போய் விஜயை பார்த்து தூக்கம் இல்லாமல் தவிக்கிறார்கள். அது மட்டும் உண்மை. ஜனநாயகன் படத்துடைய அந்த வைப்பு கீப்பெல்லாம் பார்த்துட்டு முடியல. ஏதோ ஒன்று பண்ணி பராசக்தி கிராசக்தி ஏதோ ஒன்று கொண்டு வந்து விஜயை கார்னர் பண்ணலான்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே சிவகார்த்திகேயன் நல்ல மனுஷர், பாவம். அவரை கொண்டு வந்து இந்த விளையாட்டில் ஏற்றி விட்டு அவரை நிறைய பேர் விமர்சனம் பண்ணி பாவம் அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ இன்னைக்கு விஜய் அவர்கள் எல்லாருடைய கண்களிலும் பட்டு கொண்டே இருக்கிறார். ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார். நம்ம சொன்னதில் மாற்றம் இல்லை. உசிலம்பட்டி எம்எல்ஏ இந்த மாதிரி SITTING MLA வருது விஜய்க்கு ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுது. விஜய் உசிலம்பட்டியால் உசிலம்பட்டியில் ஒருத்தர் வந்ததுனால விஜய் கட்சிக்கு பெரிய ஏற்றம் அந்த தொகுதியை தாண்டி இல்லை. ஆனாலும் இது வெகுஜன மக்கள் மத்தியில் என்னப்பா நிறைய பேர் விஜயை தேடி வராங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க, விஜய் ஜெயிக்க மாட்டார், சும்மா நிற்கிறாருங்க, கட்சியை கலைச்சிட்டு போயிரு என்னென்னமோ சொன்னாங்க. அதெல்லாம் இல்லைப்பா, விஜய்கிட்ட நிறைய பேர் தேடி வராங்க அப்படிங்கிறதை நிலைநாட்டக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்குது. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துருக்கோம், அந்த விதத்தில் தந்திருக்கோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தந்துட்டு இருக்கோம் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.